அப்போ நோட்டிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோல்ல, அதில் வந்துருந்துச்சு. ஓகே ஓகே, அதில் வந்திருந்தா ஓகேம்மா. அதுதான், இல்லைன்னா எனக்கு சைலண்ட் வச்சு நிறைய வரும். அப்படியா? எனக்கு லைக் போட 4. அவ்வளோ பாசமாக அக்கா மேலே. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நந்தினிம்மா, நீங்களாம் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறதுக்கு. ஐடிங்க மதுரை பொண்ணு. சூப்பராக இருக்கே. அச்சுமா. சூப்பர். மற்றொரு ஜெய நண்பன் இருக்கும். ஓகே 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 ஓகேம்மா. நானும் அக்கா இன்னொரு சேனல்லேருந்து உனக்கு பார்க்குறேன், சரியா? நான் கம்யூனிட்டியில் போட்டு விட்றேன். அவ்வளோதான் பார்க்குறாங்களா? நீ டெய்லி வீடியோ அந்த டைம் போட்டுகிட்டே இருங்க, சரியா? ஓகேவா? அக்காவோட வீடியோ தரேன், நீங்கள் போடுங்க, சரியா? உங்களுக்கு இன்ஸ்டா இருக்கான்னு தெரியலையே. லைக் டன் பெட்ஸ் அக்கா, புயல் தம்பி நோட்டிஃபிகேஷன் வராமல் எப்படி வந்தீங்க? மிஞ்சி போனால் 10 பேர் கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், சரியா? புயல் தம்பி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஜோதி சிஸ்டர் நேற்று சூப்பராக பேசுகிறாங்க, நல்லா. வணக்கம் புயல் என்ன அப்படின்றாங்க நந்தினிமா.
ஹாய் நந்தினி சிஸ், சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் நலமா அப்படின்றாங்க புயல் தம்பி. நல்லா இருக்காங்க அண்ணா எல்லாரும் அப்படின்றாங்க நந்தினிமா. தம்பி விளையாடுகிறான், பெரியவன் டிவி பார்க்கிறான். டிவி பார்க்குறானா ப்ரோக்ராம் பார்க்குறானா? எல்லாரும் நலம். நான் சாப்பிட்டேன் பூரி. எனக்கு வேண்டாம் சாரி. புயல் தம்பி, உங்கள் கியூட் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க? சிரிக்கிறாங்க. ஓகே சிஸ்டர் அப்படின்றாங்க நந்தினி அம்மா சிரிக்கிறாங்க. நந்தினி சிஸ், உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? லைவ்ல யாருமே இல்லை, டீ கல டீ ஏற்றுற மாதிரியே இருக்கே. நோட்டிஃபிகேஷன் போய் செட் பண்ணணும் முத.